நாள் முதல் அந்த சண்டாளனோடு ஒரு நாள் கூட வாழ்க்கை செய்தது கிடையாது.
ஆமாம்மா.
என்னை தாலி தரித்த நாள் முதல் அந்த சண்டாளனோடு வாழ்வது கிடையாது என்று அங்கிருந்து நான் கலிங்க தேசத்துக்கு சென்றேன்.
ஆமா. சென்று
தாய் தகப்பனிடத்திலே ஓட்ட ஓட்டமாக ஓடினேன்.
ஓடி அம்மா
ஐயோ, நம் மகள் திருமண காலத்தோடு சென்றால் கோடன்னைக்கு போய் புதன்கிழமை வர மாதிரி தனிமையா வராளே.
சென்றால் ஆமா.
அப்படி என்று மகளே பொன்னுருகி, எம்மா தனியா வர, உன் புருஷன் எங்க அப்படி என்று கேட்டார்கள்.
ஆ ஆ வர கண்டிப்பா ஆஹா ஆ
அம்மா, நான் ஜாதி கெட்டவனை மாலை தரித்து விட்டேன், இழிவான குலத்தோரை மாலை தரித்து விட்டேன், ஏழான ஜாதி கெட்டான் கீழான ஜாதியோரை மாலை தரித்து விட்டேன்.
அடடா போச்சு போ. ஆமா.
அறியாமல் மாலை தரித்த சண்டாளனோடு வாழ்வது கிடையாது.
கிடையாது.
அப்படி என்று நான் உங்களோடு வந்து விட்டேன் அம்மா அப்படி என்று சொன்னதுதான்.
ஆஹா ஆமாம்மா.
பார்த்தாங்க எங்க அம்மா அப்பா.
அதான் சரி.
அம்மா பொன்னுருகி, 55 நாட்டு ராஜர்களையும் வரவழைத்தோம்.
பொன்னுருகி, ஆமா.
எந்த மாப்பிள்ளையாவது இவளை பார்த்து நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கணும் நாங்க சொன்னோமா?
சொன்னா
நீயாக தேர்ந்தெடுத்தாய்.
பின்ன பின்ன
உலகத்திலே 55 நாட்டு ராஜர்கள் எல்லாம் அமர்ந்திருக்க நீ அந்த கர்ணாபிஷேகனை நீதான் திருமணம் செய்தாய்.
ஆ செய்தாய்.
ஏய், என்னைக்கு ஒரு மனிதன் உனக்கு தாலி தரித்தானோ உன் கட்ட காட்டுக்கு போற வரை நீ அவனோடு தான் வாழ வேண்டும்.
ஆ ஆமா, வாழ வேண்டும்.
யார் வீட்டுல உனக்கு இடம் கிடையாது.
கண்டிப்பா.
எப்பொழுது இடிகுலத்தோன் தேரோட்டியின் பிள்ளை இடிகுலத்தோன் அவனோடு வாழ்வது கிடையாது என்று சொன்னாயோ, இனி என் வாசலை நீ மிதிக்க கூடாது.
சொன்னாயோ கூடாது.
எனக்கு நீ மகள் அல்ல, உனக்கு ஒரு நகை நாணயம் கூட போட முடியாது.
அதான் சரி. முடியாது.
வெளியே செல்லென்று அவர்களும் அடித்து துரத்தி விட்டார்கள்.
அட பாவமே.
என்ன செய்வதென்று அறியாமல் இப்பேற்பட்ட விதி நேர்ந்து விட்டதா நமக்கு அப்படி என்று அங்கிருந்து ஓட்ட ஓட்டமாக அத்திமாநகரம் ஓடி வந்தேன்.
சே. ஆமா. ஆ சபா.
அத்திமாநகரத்துக்கு ஓடி வந்தார்.
ஆ
குரு பெரியோர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள்.
அமர்ந்திருந்தார்கள்.
பாட்டனாகிய பீஷ்மாச்சாரி அமர்ந்திருந்தார்.
ஆ ஓடி ஆ ஆ ஆளை பிடிச்சு.
ஓட்ட ஓட்டமாக ஓடினேன். தாத்தா தாத்தா என்று காலை தட்டி, தாத்தா, எல்லாரும் எனக்கு பேரன் பேரன் என்று சொல்லுகிறீர்களே, கர்ணாபிஷேகனை இழிகுலத்தோர் என்று சொல்லுகிறார்கள், தேரோட்டியின் பிள்ளை என்று சொல்லுகிறார்கள், தாய் தகப்பன் பெயர் அறியாதவன் என்று சொல்லுகிறார்கள்.
ஆ சொல்லுகிறீர்களே. ஆமா. ஆஹா சொல்கிறார்கள்.
நீங்களாவது சொல்லுங்க தாத்தா அப்படி என்றேன்.
தாத்தா. ஆமா.
886 வயது படைத்த பிதாமகராகிய பீஷ்மாச்சாரி சொன்னார், எம்மா பொன்னுருகி, இளமையிலே ஆற்றிலே அடித்து வந்தான், வெட்டியிலே வந்தது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
சொன்னார். பொன்னுருகி, ஆமா. தெரியும்.
அவன் யாருடைய குழந்தை என்று எனக்கு தெரியாதம்மா.
தெரியாதம்மா.
எங்கள் பிள்ளைகளோடு அவனையும் பிள்ளையாக பாவித்து அவனையும் பேரன் என்று வளர்த்திருக்கின்றோம்.
வளர்த்தோம். ஆமா.
இது மட்டும்தாம்மா தெரியும், வேற எதுவும் தெரியாது அப்படி என்று தெரிவித்தார்.
தெரியும். ஆஹா தெரிவித்தார்.
ஐயோ தாத்தா, எனக்கு மொத்தம் போற கண்ணீர் என் முகங்காலம் காசு ஆகிட்டேன்.
பாவியாகிய சண்டாளரை மாலை தரித்து இப்படி ஒரு நாள் கூட வாழ்க்கையானது அனுபவிக்காமல் பேர்பட்ட நிலைமையானது ஏர்ந்து விட்டது.
அட கடவுளே, அட கடவுளே, பாவம் பாவம்.
எனக்கு அரும்பா மலருவானோ என்னை மாலையிட்ட சீமானே, நீ பிறந்த சீமனுக்காய் வேறா அன்னைக்கு தூங்குவானோ. என் சாமி எனக்கு அரும்பா மலர் அடிஞ்சே என்னை மாலையிட்ட சீமானே, நீங்க போன நாள் அன்னைக்கு ஐவாரையோ அன்னைக்கு நான் தோத்தோம். எனக்கு வெள்ளி மலம் மேலே என்னை மாலையிட்ட சீமானே, இன்னைக்கு அங்க வேங்க ரெண்டு மேயுதுன்னோ. இன்னைக்கு நான் வெடி மருந்த எடுத்துக்கிட்டு என்னை மாலையிட்ட வேந்த கூட்டிக்கிட்டு என் சாமி அந்த வெள்ளி மாலை அன்னைக்கு போயிறங்கி. எனக்கு அந்த வேங்க போட்ட வேடி என்ன மாலையிட்ட சீமானே, எனக்கு வந்த வேந்தார் மேல் பட்டுடுச்சோம். இன்னைக்கு அந்த வேங்க எத்தா ஓட்டுவானா என்னை மாலையிட்ட சீமானே, எனக்கு வந்த வேந்தாரே நான் தூக்குவேன். எனக்கு கல்லு மலம் மேல என்னை மாலை இட்ட சீமானே, எனக்கு கழுகு ரெண்டு மேயுதுன்னு.
எனக்கு நான் கரும்பா இருந்த எடுத்துக்கிட்டு எனக்கு வந்த காண்டி வர கூட்டிக்கிட்டு என் சாமி அந்த கல்லு மாற அடைங்கிற போயிறங்கி. இன்னைக்கு அந்த கழுகு பாட்ட வேடி என்னை மாலையிட்ட அந்த காண்டிவர் மேல் பட்டுடுச்சு. இன்னைக்கு அந்த கழுக ஓட்டுவானா, என்னை மாலையிட்ட அந்த காண்டி வர நான் தூக்குவானா. இன்னைக்கு யாராக்கா விளையிறாடு இந்த ஆத்தூர் சிமணி போன நாளை இழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு யாராக்கா உதிர்ந்துருச்சு, என்னை மாலையிட்டு ஆசிமானே நீ போன நாள நான் இழைச்சி வந்து அன்னைக்கு எங்குறையா. இன்னைக்கு ஜாதிக்கா விளையிறாடு, என்ன மாலையிட்டு ஆசிமானே நீ பிறந்த சீமனைக்கு சலிச்சு வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஜாதிக்கா உளுந்துருச்சு, என்னை மாலையிட்டு ஆசிமானே நீ போனனால நான் சலிச்சு வந்து அன்னைக்கு எங்குறையா. எனக்கு நெறிஞ்ச முள்ளே சல்லடையா என்னை மாலையிட்டு ஆசிமான நீ போனனால என் நெஞ்சுக்குள்ளே அன்னைக்கு சஞ்சலம்மா. இறஞ்ச விட்டு நான் அழுதா என்னை மாலையிட்ட ஆசிமானே இன்னைக்கு நேரு போழுதாகும், நீங்க போனதுனால எனக்கு நித்தம் ஒரு அன்னைக்கு சண்டையாகும். இன்னைக்கு மாங்காய் பூ சல்லடையா என்னை மாலையிட்ட ஆசிமானே நீங்க போனதுனால என் மனசுக்குள்ளே அன்னைக்கு சஞ்சலம்மா.
என் மனச விட்டு நான் அழுதா இன்னைக்கு மாறு போழுதாகும். என் சாமி இன்னைக்கு மாசம் ஒரு இன்னைக்கு சண்டையா. இன்னைக்கு நான் மஞ்சப்பட்டு சேலை கட்டி என்ன மாலையிட்ட சீமான எனக்கு வந்த மன்னருக்கும் முன்னால இந்த மங்கா நடந்து வந்தா இந்த சீமாந்த மண்ணும் நிழலாடும். என் சாமி என்னோட மஞ்சப்பட்டு அன்னைக்கு வாசையிடும். என்ன மாலையிட்ட மஞ்ச வரும் போன நாளா எனக்கு நான் மஞ்ச கவிழிழந்தேன். என்னோட மடியினாரையா அன்னைக்கு நான் பூ இழந்தேன். இன்னைக்கு எல்லாரும் கோலம் போட்டு என்ன மாலையிட்ட சீமானே என் சாமி அந்த யமனே வரங்கேட்டான். அந்த யமனும் பெருமானும் இந்த ஈடழிஞ்ச பொண்ணாளுக்கு என் சாமி எனக்கு 8 வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்ன
கொஞ்சம் கொடுங்க. கொடுங்கம்மா, கொடுங்கம்மா. கையில் எடுத்து கொடுங்க.
இன்னைக்கு கொள்ள அரசு கோலம் போட்டு என்ன மாலையிட்ட சீமானே இந்த ஊரு கோவில அரங்காட்டம்.
தூங்குறியா போடு, தூங்க வேணாம்.
இந்த கோவிலும் பேருமாலும் இந்த ஈடு அழிஞ்ச பொன்னாளுக்கு எனக்கு கொடுத்த வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்ன. இன்னைக்கு நீங்க 40 அடி போட்டு இந்த சீமையில நீங்க நாறு வச்சு அன்னைக்கு வீடு கட்டி என் சாமி அந்த நாறு பிரியும் முன்னே நீ பெத்த மக்களை அன்னைக்கு நாரா பிரிஞ்சிட்டோமே.
எனக்கு 30 அடி போட்டு என்ன மாலையிட்ட ஆசிமான நீங்க இந்த ஊர்ல மூங்கில் வச்சு வீடு கட்டி அந்த மூங்கில் பிரியும் முன்னே உன் மக்கள் எல்லாம் அன்னைக்கு மூணா பிரிஞ்சுட்டோம். எப்பா, அப்படிப்பட்ட சண்டாளனோடு வாழ்வது கிடையாது, இனி அவரோடு வாழ்வது கிடையாது அப்படி என்று அழுதேன், கதறினேன்.
ஆ கிடையாது. ஆமாம்மா.
பார்த்தார் பீஷ்மாச்சாரி, அம்மா பொன்னுருகி, என்னம்பா செய்வது?
ஆமா. ஆ ஆமாம்மா.
வாழ்க்கை என்று திருமணத்தை செய்து விட்டாய், இனி வாழ்ங்காலத்தை வீண்காலமாக ஆக்க வேண்டாம், அவரோடு வாழ்வதுதான் அம்மா முறை அப்படி என்று எவ்வளவோ எடுத்துரைத்தார்.
கண்டிப்பா ஆகக்கூடாது, முறைதான். ஆஹா.
தாத்தா, இனி அந்த இழிகுலத்தோரோடு வாழ்வது கிடையாது, அந்த சண்டாளனோடு வாழ்வது கிடையாது.
ஆத்தா கிடையாது. ஆமா.
எப்பொழுது இடிகுலத்தோன் தேரோட்டியின் பிள்ளை சூதமங்கவன் பிள்ளை என்று அறிந்தேனோ இனி அவனோடு வாழ மாட்டேன், உங்களுக்கு அபிமானத்தை தேட மாட்டேன்.
ஆ வாழ்வது கிடையாது. கண்டிப்பா.
இந்த அத்திமா நகரத்திலே எனக்கென்று ஒரு குடிசை ஏற்படுத்திக் கொடுங்கள், அதிலே குடியிருந்து என்னைக்கு அந்த கர்ணாபிஷேகன் சாகிறானோ அன்னைக்கு என் தாலி அறுத்து போட்டுட்டு நான் சாவறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா. அதான் சரி.
உங்களுக்கு இழிவான பெயரை உண்டு பண்ண மாட்டேன், தனிமையாக இருக்கிறேன் என்று இழிவான சொற்களை உங்களுக்கு உண்டு பண்ண மாட்டேன் அப்படி என்று கதறினேன்.
ஆ மாட்டேன். ஆமாம்மா.
பார்த்தார் பீஷ்மாச்சாரி, எப்பா துரியோதனா, உன் அன்னைக்கு ஒரு தனி மாளிகையானது ஏற்படுத்து அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆஹா. ஆ ஏற்படுத்து. ஆமா.
என் கொழுந்தனாகிய துரியோதனன் ஓடி வந்து பெருத்த ஒரு மாளிகை ஏற்படுத்தி அந்த மாளிகையை மதனியை தனிமையாக விடக்கூடாது அப்படி என்று என் பெரிய மாமியாராகிய காந்தாரி அம்மனை எனக்கு காவல் வைத்தார்கள்.
ஓடி வந்து ஆஹா விடக்கூடாது. ஆ சபா காந்தாரி அம்மனை.
காந்தாரி அம்மனை காவல் வைத்தார்களே தவிர நான் உறங்கும் பொழுது விதியின் வசத்தினால் அந்த சண்டாளனாகிய கர்ணாபிஷேகன் மசக்கை என்னும் மந்திரக்கல்லை உபசரணம் செய்து
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹா.
செய்து
உறக்கத்திலே என்னை தூங்கி ஒரு பிள்ளை மசக்கை என்னும் மந்திரக்கல்லை உபசரணம் செய்து நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கர்ணாபிஷேகன் யார் என்று தெரியாமல் என்னோடு கூடி கலைந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
செய்தி தெரியாமல் ஆஹா பெற்றெடுத்தோம்.
விதியின் வசத்தினால் இந்த ஆண் குழந்தை பிறந்தானே அப்படி என்று அவனுக்கு விஸ்வகேது என்று ராமதேயத்தை சூட்டி நானொரு மேனியும் பொழுதர் வண்ணமாக அந்த தனி மாளிகையிலே என் வாழ்க்கையை நடத்தினேன்.
ஆஹா. ஆஹா. நடத்தி வந்தோம்.
என் தாய் தந்தையர் என்னை திருமணம் செய்யும் பொழுது வாழா வெட்டியாக வந்து விட்டாரே நம் மகள், இவளுக்கு ஒரு சீதனம் என்று கொடுக்க கூடாது அப்படி என்று என்னுடனே சுந்தரம் தாதி என்று ஒருவரை அனுப்பி வைத்தார்களே தவிர வேறு எந்த சீதனமும் எனக்கு கொடுக்கல.
ஆஹா. ஆஹா. கொடுக்க கூடாது தவிர ஆஹா.
அதனால இன்று ஆயாசமாக இருக்கிறது, சற்று நேரம் பஞ்சனை பிடிக்க வேண்டும்.
ஆஹா.
என் தாதியாகிய சுந்தரத்தை அழைத்து சீக்கிரம் அழைத்து வா.
சுந்தர தாதி தற்பார்.
அடி சந்திரன் ஒளியை போல சுந்திர புகை விளாசி சுந்திர தாதி வந்தேன் பொய்யாரமாக சுந்திர தோழி வந்தேன் சுந்திர தோழி வந்தேன். வகைய வணக்கம்.
சிறந்த வணக்கம்.
விளக்கப்படுகின்றதா?
ஆஹா.
சுந்தர தோழி சுந்தர தாதி எப்படி பொன்னூரி அம்மனுக்கு பணியில வேலை செய்யக்கூடிய சுந்தர தோழி சுந்தர தாதி விளக்கன்றாக புரிந்தாயா?
சுந்தரத்தாதி சுந்தரத்தாதி. ஆஹா. தாதி. ஆஹா.
யோதக்காரன் தெரியவில்லை.
தெரியவில்லை.
ராணி அம்மா மறுபடி உத்தரவு.
ஆஹா.
எங்க இருக்கின்றான் பாரு.
அடியே சுந்தரா,
ஓஹோ ராணியம்மா, அம்மா ராணி வந்தாளா சுந்தர தோழி வந்தாளா ராணி வந்தாளா சுந்தர தோழி வந்தாளா தாதி வந்தாளா சுந்தர தோழி வந்தாளா. அம்மா சுந்தர தாதி வணக்கம்மா.
எப்ப தன்னை கட்டாயம்
அம்மா ஏ
தாதி, என்னுடைய பாதாரவிந்தங்களை ஆதாரமாக சேவித்த போது எந்த ஒரு குறையும் இல்லாமல் மகராசியாயிரு.
ஏ
எனக்கு ஆயாசமாக இருக்கிறது.
அப்படி ஆகட்டுமா? ஏ பதவையலங்காரமா பாபாயாள செய்தானே பாபாயாள செய்தானே.
பஞ்சனை அவன் திரையாகினானே பொன்னுருவி, அவன் திரையாகினாலே அவன் திரையாகினாலே மெத்த பஞ்சரை மீது அவன் திரையாகிறான். அவன் மெத்த பஞ்சாலை மீது சுத்திலும் சாதியர்கள் அவர் கொண்டு அருகில் நிற்க.
அம்மா
சுந்தரா, ஐயா சுந்தரா,
ராணியம்மா அம்மா ஐயோ தெய்வமே,
இரவு தண்ணில் பள்ளி சேர்ந்து எம்ம பொன்னூர் இரவு தண்ணில் பள்ளி சேர்ந்து நான் பொருந்தாதே மச்சத்தின் மீதிரேதான்.
அம்மா
அடியா சுந்தாரா, அடியா பின்னாலை போங்க, அடியா பின்னாலை போல் ஒளியுள்ள என் சுந்தரம் தாதி நான் மேன்மை உட இருவருமாயிருக்கும் போது இருக்கும் போது அடியா சுந்தரா, அடியா பின்ன மூட பிறகிருந்து அசரிர் வாக்கு எனக்கு பிரிய மூட என் செவியில் கேட்குதம்மா.
ராணியம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா ராணியம்மா,
அடியா சுந்தரா,
அம்மா ராணியம்மா என்னம்மா ஆச்சு?
அடியா பின்ன மூட பிறகிருந்து அசரிர் வாக்கு பிரிய மூட என் செவியில் கேட்குதம்மா. அடியா வண்ணமுள்ளே சுந்தரமே என் தாய் தந்தைக்கு என்னை மகமோசம் வருகும் என்று அறிகிறேனே. அடியா சுந்தரமே,
அம்மா
அடியா சுந்தரா,
அம்மா ராணியம்மா என்னம்மா ஆச்சு? அழுவாதீங்கம்மா.
அடி சுந்தரமே என்ன சொல்லுவேன் ஆசாரி வாக்கு
சாரி நீர் வாக்கு
ஆசாரி வாக்கு என் தோழியாள சொல்லுவேன்.
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா. அம்மா ராணியம்மா என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? ராணியம்மா என்னம்மா ஆச்சு?
இருவருமாக பஞ்சரையிலே படுத்து உறங்குகின்ற போது உனக்கு ஒண்ணுமே கேட்கலையாடி.
அம்மா உங்க பக்கத்துலதான் நான் இருக்கிறேன்.
அடியா சுந்தரமே என்ன சொன்னேன்?
நான் சொற்பனம் கண்டது போலே.
என்ன சொல்வேன்?
இந்த ஐயா என் சேவையில் இறக்கும் வசனப்பாரி.
என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன் அம்மா?
சுந்தரம்,
ராணி அம்மா.
இருவருமாக பஞ்சனையிலே படுத்து உறங்கும் பொழுது அசரீர் வாக்காரது எனக்கு பளீர் பளீர் என்று சொல்லுகிறது அடி.
ஆமா,
உனக்கு ஒண்ணுமே தெரியலாடி.
எனக்கு தெரியவில்லை அம்மா.
அந்த அசரீர் வாக்காரது சொல்லுகிறதை பார்த்தால் என் தாய் தந்தை மார்காருக்கே அம்மா தோழி
அம்மா தோழி
சுந்தரா தானி
தாதி.
தவறு வந்து நேரும் போதாமே. ஐயா சுந்தரா.